தோஷம் என்பது என்ன? ஸோ இந்த கேள்வி, தோஷம் அப்படின்ற கேள்விக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, தோஷம்னா என்ன முதல்ல? நிறைய இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு இரிட்டேட்டிங்காக கூட இருக்கலாம். தோஷம் தோஷம் தோஷம், இதெல்லாம் தோஷம் சாபம், எப்போ பார்த்தாலும் இதை பற்றி மட்டும்தான் சொல்கிறாங்க அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துட்டையும் இருக்கும். ஸோ அப்போ அந்த தோஷத்தினுடைய விளக்கம் என்ன? இந்த ஒரு தோஷம் அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது, எதனால் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த தோஷத்தினுடைய மூலம் எங்கேருந்து வருதுன்னா, கோப சாபத்தினுடைய அடுத்த கட்டம். கோபத்தினுடைய அடுத்த கட்டம் சாபம், சாபத்தினுடைய அடுத்த நிலை அப்படி சொல்லலாம். சாபத்தினுடைய அடுத்த நிலை தோஷம். இதுதான் இது கடந்து வரக்கூடிய பாதை. அப்போ ஒருவருக்கு பிடிக்காம ஒரு செயலை செய்யறாங்க ஒருத்தங்க அப்படின்னா, அந்த செயல் அவரை கோபப்படுத்தும் இல்லையா? எனக்கு பிடிக்காத செயலை ஒருவர் செய்யறாரு, அந்த செயல் என்ன கோபப்படுத்தும். இந்த கோபம் என்ன பண்ணும் அப்படின்னா, நாளடைவில் இந்த கோபத்தை சரிப்படுத்தலை அப்படின்னா இது சாபமாக மாறும். இது சாபமாக மாறும். அப்போ அந்த சாபம் அந்த நிலையிலையும் சரிப்படுத்தலை அப்படின்னா அது தோஷமாக மாறும். ஸோ இதனுடைய நீண்ட நெடிய பயணம் இதுதான். ஆனால் ஒரு தோஷம் இருந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒரு சின்ன பரிகாரத்தில் நம்ம சரியாயிடணும். போகிறோம், ஒரு பரிகாரம் பண்ணுறோம், வித்தின் ஆஃப் அன் ஹவரில் நமக்கு வந்து எல்லாம் சரியாயிடணும். ஆனால் இது கடந்து வந்த பாதை அப்படிங்கிறத நம்ம யாருமே அதை கவனிக்கிறது இல்லை. அதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அப்போது கோபம் வந்துருச்சு, ஒருத்தர் கோபப்பட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சிறிய மன்னிப்பு அப்படிங்கிறது இருந்துருச்சுன்னா அந்த கோபம் அடுத்த நிலைக்கு போகாது இல்லையா? அப்போது ஒரு மன்னிப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கர்மாவையே, நம்ம பின்னாடி நம்ம அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கர்மாவையே நியூட்ரல் செய்யக்கூடிய ஒரு வேலையை அந்த மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்யுது. இது யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய உறவினர்களாக இருக்கலாம், நம்மளுடைய பெத்தவங்கள், நம்ம பெத்தவங்க, யாராக வேணாலும் இருக்கலாம். ஒருவருக்கு பிடிக்காத அவர்களுடைய மன உளைச்சலுக்கு ஒருவர் ஆளாக்கும் பொழுது அவருக்கு அந்த கோபம் வரும் பொழுது அந்த கோபம் அவர்களுடைய மனதை ரொம்ப அதிகப்படியாக புண்படுத்துது. நாள் கணக்கில் இப்போது ஒருத்தருக்கு வந்து ரொம்ப திட்டிட்டாரு, சம்பந்தமே இல்லாத திட்டிட்டாரு அப்படின்னா அவர் இப்படி திட்டிட்டாரேன்னு மனசுக்குள்ள ஒருத்தருக்கு இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா வருஷ கணக்கில். இது வந்து என்ன பண்ணும், அவங்கள மனசுக்குள்ளேயே அதை வச்சு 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 அவங்களுடைய மன அழுத்தத்துக்கு ஆளாகி எவ்வளோ கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறாங்க இல்லையா? அப்போது அதே கஷ்டம்தான் அடுத்தது சாபமாக மாறும். இந்த சாபம் தான் தோஷமாக மாறும். இதை நம்ம வந்து பாவக ரீதியில் ஒரு சார்ட்டோட விளக்கத்தோட நம்ம பார்க்கலாம் எப்படியெல்லாம் மாறுது அப்படின்னு.
இப்போது ஒரு 3 ஜென்ரேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த 3 ஜென்ரேஷன்லேயும் இந்த தோஷமாக கன்வெர்ட் ஆகி வந்துடும். இப்போது அப்பா இருக்கார். இப்போ அப்பா வந்து இப்போ அவருடைய மனைவி அம்மா அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துறாருன்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அப்போது அது வந்து அவங்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும் இல்லையா? இந்த இடத்துல ஒரு பெண்ணினுடைய கோபம் அப்படின்னு நம்ம அந்த இடத்துல சொல்லுவோம். இதை சரி செய்யலை அப்படின்ற பட்சத்தில் இந்த கோபம் சாபமாக மாறும். அடுத்தது நம்ம என்ன சொல்லுவாங்க, பெண் சாபம் இருக்கு, இதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த பெண் சாபத்தையும் அவங்க சரி பண்ணலை அப்படின்னா தான் அடுத்தது எங்கே வரும்னா தோஷத்துக்கு வரும். உங்களுடைய ஒரு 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 சுமங்கலி பெண் தோஷம் இருக்குது, நீங்கள் அதை சரி பண்ணுங்க அப்படின்னு எங்கே 3வது ஜென்ரேஷனில் வந்து நிற்கும். அந்த ஒரு இடத்துல முன்னாடியே சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வராது. அப்போது ஒருவருடைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் பொழுது, ஒருவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கும் பொழுது கோபம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த கர்மாவிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு எங்க முக்கியமான காரணம் ஒரு மன்னிப்பு, ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ அங்கே நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இவ்வளோ பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஆளாக வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றத மனசில் வச்சுட்டு, ஸோ எவர் ஒருவருடைய கோபத்துக்கும் ஆளாகாமல், எவர் ஒருவருடைய சாபத்துக்கும் ஆளாகாமல், எந்த தோஷத்திலிருந்தும் சந்தோஷத்தை தவிர மற்ற எந்த தோஷத்திலிருந்தும் நம்ம முழுமையாக விடுபடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம கொண்டுகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு கருத்து. அதை கண்டிப்பாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன்.